எல்லோருக்கும் வணக்கம்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வரும்போது அப்படியே ஒரு மாதிரி முகத்தில் அப்படியே ஜிகு ஜிகு ஜிகுன்னு நம்ம பொண்ணு வீட்டுக்கு போகிறமே சந்தோஷமாக இருந்தது.
ஜாலியாக வர்றது.
நைட்டு வரைக்கும் நல்லா இருந்தது. காலையில் கிளம்பணும்னு சொன்ன சொன்ன உடனே போகலாம் நம்ம ஊருக்கு, ஒரு வாரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ஒரு மாதிரி உண்மையிலேயே வயிற்றுல புளி கரைக்கிற மாதிரி இருக்குது பிரியா. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஃபீலிங் ஆயிடுச்சு. பிரியா ஒரு பக்கம் சோகமாக இருக்குது, எனக்கு ஒரு பக்கம் இருக்குது, என்ன பண்ணுறது?
ஆமாம், அப்பப்போ வந்து வந்து எட்டி பார்த்துட்டு எட்டி எட்டி பார்த்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ண வச்சுட்டு போயிடுறாங்க.
இப்போ பிரியாக்கு அதான் சொல்லியிருக்கிறேன், தீபாவளிக்கு சீர்வரிசை எடுத்துகிட்டு வந்தால் தீபாவளி கழிச்சு வரோம், இல்லைன்னா நீ வந்துரு பிரியா இனிமேல் அங்கே நான் அங்கே வந்து பார்த்துக்கோ, வந்து ஒரு வாரம் கூட இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கேயும் என் பையனும் பார்க்கணும் இல்லைங்களா, அவனும் அங்கே தனியாக இருக்கிறான்.
ஆமாம்
இங்கே பொண்ணு விட்டுட்டு போகிறது கஷ்டமாகுது, அங்கே பையனை விட்டு வரது கஷ்டமாகுது, ரொம்ப ஃபீலிங் ஆகுது. ஆனால் இந்த முறை தான் எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஆ பிரியா விட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு
ஆமாம், ஃபீலிங்காக இருக்குது. காலிலேருந்தே அம்மா வந்து ஒழுங்காக இல்லை, அப்படி தான் சுற்றிட்டு இருக்கிறாங்க.
ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது.
ஆனாலும் சும்மா இல்லை, என்ன பண்ணாங்கன்னா, உனக்கு வேலை இருக்கும் இல்லையா நிறைய, என்ன மாதிரி தொண்டை கட்டின மாதிரி வாய்ஸ் மாறிடுச்சு, உனக்கு வேலை இருக்கும் நிறையா, நீ வேலையை பாரு, அதாவது எடிட் பண்ணுற வேலை அந்த வேலையெல்லாம் நீ பாரு, நான் உனக்கு வந்து சமைச்சு வச்சுட்டு போயிடுறேன், காலைல டிஃபன் செஞ்சுட்டு சாப்பிட்டு கிளம்புறதான் ஐடியாவாக இருந்துச்சு.
இங்கே வந்தாவே பார்த்தீங்கன்னா நான் ஊருக்கு போகிற வரைக்கும் வந்து பிரியாவுக்கு எந்த வேலையும் வைக்க மாட்டோம். வீடியோ எடுக்கிறது போடுறது, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ. மூணு வேளையை நான் சமையல் பண்ணுவேன், பாத்திரம்லாம் தூக்கி போடுவேன், சமைக்கும் போதே ஒன்று ரெண்டு கழுவேன், அவர் வந்து கழுவி போடுவார், வீட்டெல்லாம் கொஞ்சம் இது பண்ணுவோம்.
ம்.
இந்த மாதிரி
அப்புறம் நேற்று வேறு அப்பா எனக்கு ஆயுத பூஜை வேறு வரப்போகுது இல்லையா, அதனால் என்ன பண்ணார், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாரு. நீ ஜன்னல்லேருந்து கதவுலேருந்து எல்லாத்தையும் தொடச்சி, நீ பட்டையை மட்டும் போட்டு பொட்டை வச்சுக்கோ, அதான் பூஜை ரூமை ரெடி பண்ணிக்கோமா அப்படின்ட்டு அவ்வளோ வேலை.
ஜன்னல் கதவு எல்லாம் தொடச்சி
அப்புறம் வீடெல்லாம் நான் வந்து தொடச்சிட்டேன். மீதி எல்லா க்ளீனிங் அப்பா தான் பண்ணார்.
இப்போ அங்கேயும் போயிட்டு நம்ம ஆயுத பூஜை போகிறதுக்கு நம்ம போய் அங்கே வீட்டு வேலை பார்க்கணும், எல்லாம் செய்யணும்.
ஆமாம், ஆனால் இவங்க வரலன்னா இப்போ எல்லாத்தையும் நான் மட்டும்தான் தனியாக உட்காந்து பண்ணிகிட்டு இருந்திருக்கணும் இல்லை.
இந்த மாதிரி நிறையா வேலை இருக்கிறதுனால கவர்மெண்ட் வேலை மாப்பிள்ளை, அதுவும் இந்த மாதிரி வேலை மாப்பிள்ளை கட்டினா அப்படி தான் இருக்கும், லீவு கிடையாதுல்ல.
அது நான் கவர்மெண்ட் வேலை மாப்பிள்ள அப்படி இல்லை, லீவ் அதுதான் ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ஆ ம்
இருந்தாலும் சோலோவாக பண்ணியிருக்கணும். ஆனால் இவங்க எவ்வளோ பண்ணாங்க, நான் எதுவுமே பண்ணல, எல்லாம் பண்ணாங்க. அதுவும் இல்லாமல் அப்பப்போ இந்த மாதிரி வந்து வந்து எட்டி பார்த்துட்டு போயிடுறாங்களா, ஒரு மாதிரி ஒரு மாதிரி கசகசன்னு அப்படியே ஜாலியாக எனக்கு வந்து சுற்றி சுற்றி பார்த்தாலும் வீடு ரொம்ப பெருசு இல்லைங்க, இதுவாக இருக்குமா.
உண்மையிலே நீங்கள் நீங்கள் என்னன்னா ஆ
இந்த பக்கம் நுழைஞ்சா எங்கள் அப்பா, இந்த பக்கம் நுழைஞ்சா எங்கள் அம்மா, ஒரு பக்கம் பார்த்தா எங்கள் வீட்டுக்காரர் இருப்பார். அப்படியே நான் ரவுண்ட் அடிச்சுட்டு சுற்றிட்டு இருப்பேன் எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு. இப்போ இவங்க கிளம்புனதுக்கப்புறம் அவரும் வேலைக்கு போய்ட்டுறாரு, வேலைக்கு போயிட்டாருங்களா. இந்த வீட்டிலே நான் மட்டும்தான் உட்காந்துட்டு இருக்கணும். எந்த பக்கம் சுற்றினாலும் நான் தான், என் மூஞ்ச தான் நான் பார்க்கணும். நானே என் ஃபோனு, நானே என் சிஸ்டமு, நான் என் ஃபோனு, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை.
நல்லா
கொஞ்சம் எல்லாருக்கும் நிறைய எல்லாருக்குமே கொஞ்சம் ஓவராக பேசுறதா தோணலாம். ஆனால் மேரேஜ் ஆன எல்லா பொண்ணுங்களுக்கும் தெரியும் அந்த கஷ்டம்.
செ செஞ்சு வச்சுட்டா பிரியா சாப்பிடுவாமா சாப்பிடுவான்னு சாப்பிட வச்சு போட்டு கொடுத்து
மேரேஜ் ஆன எல்லா பொண்ணுங்களுக்கும் தெரியும். பொண்ணு கட்டி கொடுத்த எல்லா அம்மாங்களுக்கும் தெரியும்.
அப்பா அம்மாவுக்கு தெரியும்.
ம், கஷ்டமாக தான் இருக்கும்.
அது இப்போ இதுக்கு முன்னெல்லாம் கூட தெரியல பிரியா அந்த மாதிரி. இந்த வாட்டி தான் எனக்கு காலையிலேருந்து வயிற்றுல ஒரு மாதிரி அப்படியே அப்படியே அரப்பை பண்ணிக்குது, புளியக்கரை ஒரு மாதிரி ஃபீலிங்காக விட்டு போகிறோமே விட்டு போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எங்கள் அம்மா ஆனாவனா என் டைலாக் சொல்லுவாங்க, வயிற்றுல புளியை கரைக்கிற மாதிரி இருக்கு.
விட்டு தான் போனோம், வேறு என்ன பண்ண முடியும். பார்த்துக்கு பிரியா, உடம்பு பார்த்துக்கோ, வேலைக்கு செஞ்சு சாப்பிடு.
சரிம்மா, ஓகேம்மா.
இப்போ காலையிலேருந்து காலையிலேயே உப்புமா செஞ்சு கொடுத்துட்டேன். இப்போ மதியத்துக்கு வந்து நான் சமையல் செஞ்சு வச்சுட்டேன். நான் செஞ்சுட்டே போகிறேன். காலையிலே போகலான்னாரு அப்பா, எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பிடலாம், வெயில் ஆகிடுது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ,
நான் என்ன பண்ணேன், இல்லை நம்ம சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போயிட்டா பிரியா வேலை பார்த்துக்கும், நைட்டுக்கு ஏதோ இருந்தால் சாப்பிட்டுக்குவாங்க, மீதி இல்லைன்னா சிம்பிளாக பண்ணிக்குவாங்க, குழந்தை எத்தனை தான் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மதியத்துக்கு நான் டிஃபன் செஞ்சுட்டு அப்புறம் வேணாமான்னா
மதியத்துக்கு சாப்பாடு செஞ்சுட்டு.
ஆ
எங்களுக்கும் கொஞ்சம் எடுத்துக்கினேன். ஏன்னா ஒரு பாக்ஸில் எடுத்துன்னு போயிட்டால் வழியில் கூட நாங்கள் சாப்பிட்டுக்குவோம், டைம் ஆகிடுச்சு இல்லை, அதனால் வந்து எடுத்துக்கலாம் சாப்பாடு.
ஆமாம்
போயிட்டு நம்ம என்ன சமைச்சுன்னு பார்த்துட்டு எங்கள் பிரியா விட்டுட்டு போக போகிறேன். தீபாவளி கழித்து சீர்வரிசை எடுத்துகிட்டு வரணும்.
அம்மா, இன்னும் ஒரு இருபத்தஞ்சு நாள் தான்மா, கவலைப்படாதம்மா.
இருபத்தஞ்சி நாள் தான், ஆனால் இருபத்தஞ்சி நாளில் வரமாட்டேன் நாங்கள், ஒரு மாதம் ஆகிடும் வரத்துக்கு. தீபாவளிக்கு அப்புறம் தான் வருவோம் ஃப்ரீயாக.
ஓகே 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 டன். ம் சாப்பாடையும் செஞ்சு வச்சுட்டாங்க. இங்கே வந்து மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் சூப்பராக. பீட்ரூட் ரெண்டே ரெண்டு இருந்துச்சு, அதை வந்து வேர்க்கடலை போட்டு பொரியல் பண்ணிட்டாங்க.
பொரியல் பண்ணியாச்சு.
இங்கே வெண்டைக்காய் அம்மா தான் கொண்டு வந்திருந்தாங்க வெண்டைக்காயில்.
ஆமாம்,
அந்த வெண்டைக்காயிலே இப்போ கிளம்புற அன்றைக்கி தான் செய்கிறோமே, நிறைய காய்கறி இருந்ததுனால.
வெண்டைக்காய் புளிக்குழம்பு.
புளிக்குழம்பு
புளிக்குழம்புலாம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா வெறும் சாதமும் புளிக்குழம்பு மட்டும் கொஞ்சம் எடுத்துக்க போகிறேன். சாம்பார்லாம் எடுக்கலை. புளிக்குழம்புலாம் கொஞ்சமாக இருந்தால் கூட நம்ம சாதம் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலான்றதுனால வெறும் சாதமும் புளிக்குழம்பு மட்டும் கொஞ்சம் எடுத்துன்னு போயிடலாம். வேணாம் தான் சொன்னேன், இவரும் வந்து இல்லை எடுத்துக்கோ, வெயில் வேறு.
அப்பா தான் எப்போவுமே வேணான்னு சொல்வார், இப்போ அப்பாவே எடுத்துக்க
ஆமாம், இந்த முறை நான் வேணாம், ஆமாம் வெயிலாக இருக்கும், எங்கன்னா மரத்தடியில் கூட நம்ம சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
கரண்டி போட சொன்னால் எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் ஸ்பூன் தாங்க போடுறாங்க.
ஸ்பூன் இல்லை பிரியா, இல்லை இந்த ஹாட் பாக்ஸில் வந்து இதை போட்டால் தான் கரெக்டாக இருக்கும்.
இது பேர் கரண்டி இல்லை மம்மி. எங்கள் வீட்டுக்காரு என்ன பண்ணார் இந்த டைம் அம்மா வந்தப்ப, இது கரண்டி இந்த ஸ்பூன் வச்சுருந்தாங்களா ஹாட் பாக்ஸ்லேயே, அவர் அம்மா அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்களா இந்த ஸ்பூனை அப்படின்னு கேட்டார். எனக்கு சிரிப்பு தாங்கலை.
ஏன்னா நான் அங்கேயும் நான் இவ்வளோ சாப்பாடு போடும்போது பெருசாக எடுத்துக்குவோம், இது வந்து கரெக்டாக இருக்கும். இதில் போட்டு நம்ம எடுத்து போகிறதுக்கு டக்குன்னு மூடி வைக்கிறதுக்கு அப்படின்றதுனால போதும் போதும் பிரியா.
மூடி வைக்கிறதுக்கு. போதுமாம்மா சாப்பாடு?
சும்மா அந்த பசிக்கு ஆளுக்கு ரெண்டு நான் வந்து கலந்துட்டு அப் கலந்தே போட்டுக்கலாண்டார் அப்பா.
ம்
ஆனால் ஒரு வேளை சாப்பிட டைம் இல்லைன்னா நாங்கள் வீட்டில் கூட போய் சாப்பிட்டுக்குவோம். அதனால் தனியாகவே எடுத்துக்கிறேன் நான். அங்கேயும் வந்து நடு ரோடுன்னு கூட பார்க்க ப எனக்கு கையில் உருண்டை பண்ணி கொடுன்னு சொல்லுவார். அதை கௌரவமாக போயிட்டு வீட்டிலே போயிட்டு நான் உருண்டை பண்ணி கொடுத்துக்குவேன். அவ்வளோதாங்க.
சரி, பத்திரமா போயிட்டு கால் பண்ணுங்க.
அதே மாதிரி எனக்கு பிடிச்ச பீட்ரூட் பொரியலும் என் பொண்ணுக்கு பிடிச்ச பொரியலும் கொஞ்சோண்டு சைடில் வச்சுக்கிறேன் சாப்பாட்டில்.
ம் கப்பு தரவா?
வேணாம் வேணாம் வேணாம், சும்மா அப்படி ஓரமாக அது சும்மாவே சாப்பிட்டுக்குவேன் நான். அதனால் ம் எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ நம்ம கவரில் இதெல்லாம் போட்டு நல்லா டைட்டாக கட்டிக்கிட்டு எடுத்துக்கின்னு பாருங்கள், பேக்கெல்லாம் எடுத்து வச்சாச்சு.
கிளம்ப வேண்டியது தான்.
அங்கேருந்து வரும்போது ரெண்டு மூணு பேக் எடுத்துன்னு வருவோம், இங்கேருந்து போகும்போது எடுத்துன்னு போவோம். அங்கேருந்து வாங்கிட்டு வந்தோம். இங்கேருந்து இவங்க வீட்டில் இருக்குது தேங்காய் வேர்க்கடலை முன்னே வந்து காமிச்சிடல, வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன் நான்.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் வந்து அப்போ எடுத்துன்னு போகல. நாங்கள் வந்து டூ வீலரில் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அப்படியே வழியில் போயிட்டு போகலான்றதுனால லக்கேஜ் எல்லாம் எடுத்து போனால் எங்கேயும் வச்சுட்டு போக முடியாதுன்ட்டு இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் வீட்டுக்கு தான் போகிறோம். அதனால் பேக்கில் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம வந்து கிளம்பலாம். என்ன பிரியா சொல்லிவிடு பிரியா, இதோட ஒரு மாதம் கழிச்சு தான் நான் வீடியோவில் வருவேன்.
ஓகே, அம்மா போய் அங்கே வந்து ஏதாவது சமையல் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவாங்க ரெசிபி.
ஆமாம். இல்லை இல்லை தீபாவளிக்கு நிறையா போனோம்ல, இங்கே வந்து ஸ்வீட் ஐட்டம் அந்த மாதிரி பண்ணிட்டோம். நாங்கள்லாம் அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்றதுனால எண்ணெயிலேயே இருக்கிறதுனால சாப்பிட முடியல. அதனால் இங்கே செஞ்சுட்டா மாப்பிள்ளை வந்து வேலை செய்கிறதுக்குமே கொடுத்துருவாரு. இது பாரு பாக்ஸுங்களெல்லாம்.
அதான் நானே காட்டலாம்னு நினச்சேன்.
ம் இந்த பாருங்கள், எல்லாம் பாக்ஸு எல்லாம் ச எத்துமே கொடுத்துட்டு இவங்களுக்கு கொஞ்சமாக எடுத்துக்கினாங்க, மீதி எல்லாம் வந்து கொடுத்துட்டாங்க.
எல்லாம் இருக்குது பாருங்க.
நான் ஒரு ரெண்டு மூணு நான் எடுத்துக்கினேன்.
அவ்வளோதான், எல்லாம் எல்லாமே நம்மளே சாப்பிட முடியுங்களா?
ம் இது பாருங்கள்,
இல்லை, எல்லாம் ஷேரிங் தான்.
இது வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்க மாமியார் மாமனார் பார்க்க போவாங்க இந்த வாரம் ஆஃபில், அதனால் இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துன்னு போகலாம் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி செய்யறதுனால இதுக்கு மேலே அங்கே போயிட்டு நம்ம முறுக்கு, தட்டு வடை அந்த மாதிரியெல்லாம் வந்து கொஞ்சம் காரமாக செஞ்சு
அம்மா அம்மா கிட்ட இருந்தால் அதெல்லாம் நானே கற்றுக்கிட்டேன். அதனால் அம்மா தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க.
அது வந்து நான் தனியாகவே செஞ்சுக்குவேன். அதெல்லாம் எனக்கு ஹெல்ப்பு தேவையில்ல. அதனால் வந்து நம்ம போயிட்டு அங்கே நிதானமாக நானும் அப்பா வச்சு நம்ம அங்கே வீடியோ எடுத்துக்கலாம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்.
அவ்வளோதான்.
நாங்கள் போயிட்டு வரோம், டைம் ஆயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து பன்னெண்டு ஒன்றரை ஆகுமா. எங்கள் வீட்டுக்காரர் தான் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தார், நான் பார்த்துருந்தா லேட் ஆகிட்டுருக்கோம். பதினொன்றரை ஆயிடுச்சு டைமு. அப்படியே கிளம்ப, வெயில் வேறு பயங்கரமாக இருக்குங்க. அதுக்காக எனக்கு எப்போவுமே எங்கன்னா போனால் நான் எடுக்க மாட்டேன் பிரியா, எங்கே வச்சார் அப்பா?
ஆ கர்ச்சிஃபா?
ஆஹா அதான் கட்சிப்பு தலைக்கு கொடுத்துருவார், பெரிய கட்சிப்பு ஒன்று வச்சுருந்துருப்பார், அதை கட்டிக்கோ.
அம்மாவுக்கு பிரச்சனை, எல்லாருக்குமே மோஸ்ட்லி பிரச்சனை தான். கண்ணில் தூசி விழும் இல்லையா, கண்ணு பிரச்சனை
இல்லை அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து கொஞ்சம் கண்ணில் லைட்டாக சதை வளருதுங்களா, அது வேறு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு மாதம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது இருக்கும். அதனால் வந்து இந்த கண்ணாடி போட்டுக்குவேங்க நான். இது வந்து இது ஒரு இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னே சென்னையில் வந்து போத்தீஸில் வாங்கினது.
ரொம்ப ரெட் ஆகிடும் அம்மாவுக்கு. இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சா?
நம்ம போனோம், உங்களுக்கு நீங்கள்லாம் சின்ன வயசு அப்போ, ஆ இருபது வருஷம் இருக்கும்.
அப்போ இருபது வருஷம் இருக்கும்.
ஆ இல்லை இல்லை இருபது வருஷம் இருக்கும், இருபது வருஷம் இருக்கும் அப்போ.
அதுக்குன்னு எங்களை அதிக வயசாயின மாதிரி இருக்கா?
நம்மளாம் தான் போய் எடுத்தோம், நீ நான் அப்போ தான் மூணு பேர் இப்போ போத்தீஸில் வாங்கினோம், சென்னையில் வாங்கினோம் அரக்கோணத்தில் இருக்கும்போது. அவ்வளோதான். இதை போட்டுமா நமக்கு வெயிலே தெரியாது. இப்போ பாருங்க, போட்டுக்க கொஞ்சம் வானம் மூ அப்படியே மூடின மாதிரியே இருக்கும், கண்ணுக்கு தூசு படாது. அப்படியே போயிட்டு வண்டியில் அழகாக பின்னாடி உட்கார தேர் மாதிரி எத்துமே என்னை இறக்கிடுவார் எங்கள் வீட்டுக்காரு.
கவுண்டமணி படத்துல ஒருத்தங்க டீச்சர் மாதிரி வந்து பிச்சை எடுக்க வருவாங்க,
ஏ என்ன இப்படி சொல்ற,
கண்ணாடி பார்த்தோன்னே.
கட்சி தலையில் கட்டிட்டு கண்ணாடி போட்டு அப்படியே போயிட்டு தேரில் போகிற மாதிரி இறக்கி விட்ருவாருங்க. அவ்வளோதான், நம்ம கிளம்பலாம்.
ஓகே
எல்லாருக்கும் பாய். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம். ஏற்கனவே இங்கே எடுத்த வீடியோவே வந்து இன்னும் ரெண்டு மூணு வீடியோ இருக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அங்கே என்ன சமைக்கிறோம் என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஜாலியாக நாங்கள் பேசி நானும் பொண்ணும் எப்படி எங்களுடைய ஃபீலிங் எல்லாம் காமிச்சிட்டோம் எப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டோம். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அம்மா பொண்ணோட பாசமும் அவங்கள விட்டு பிரியும் போது இருக்கிற இதுவும் உங்களுக்கு தெரியும்.
சரி, ஓகே குண்டு மம்மி, ஓகே போதும்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி.
நாங்கள் ஆஃப் ஸ்க்ரீனில் கொஞ்சிக்கிறோம். பாய்.